கிருஷ்ணகிரியில் நடந்த பரபரப்பான குழந்தை கடத்தல் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜாதகத்தில் உள்ள தோஷத்தை கழிக்க வேண்டுமென நாடகமாடியது அம்பலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள மோட்டூர் கிராமத்தை சேர்ந்த 24 வயது ஈஸ்வரி, இருளர் சமூகத்தை சேர்ந்தவர். இவர் பெங்களூரை சேர்ந்த நாகேஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டு, அங்குள்ள தனியார் செங்கல் சூளையில் வேலை பார்த்து வந்தார். இவர்களுக்கு 6 மாத பச்சிளம் பெண் குழந்தை பிறந்துள்ளது. சமீபத்தில் கணவருடன் ஏற்பட்ட சண்டையால், ஈஸ்வரி தனது தந்தை கோபி மற்றும் உறவினர்களுடன் கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலத்தின் அடியில் தற்காலிக கூடாரத்தில் தங்கி வந்தார். இந்நிலையில், நேற்று பிற்பகல் 2 மணியளவில் சுமார் 35 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் ஈஸ்வரியுடன் நெருக்கம் காட்டி பேசத் தொடங்கினார். தனது ஜாதகத்தில் தோஷம் இருப்பதாகவும், அதற்கு பரிகாரம் செய்ய ஏழை பெண் குழந்தைகளுக்கு துணிகள் வாங்கித் தர வேண்டும் என்று ஜோதிடர் கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி, அந்த பெண் ஈஸ்வரியையும் குழந்தையையும் கிருஷ்ணகிரி ரவுண்டானாவில் உள்ள துணிக்கடைக்கு அழைத்துச் சென்று புதிய ஆடைகள் மற்றும் அலங்காரப் பொருட்களை வாங்கித் தந்தார். பின்னர் அவர்களை மீண்டும் தங்கியிருந்த இடத்துக்கு அழைத்து வந்து விட்டு சென்றார். ஆனால் மாலை 6 மணியளவில் மீண்டும் அங்கு வந்த அந்த பெண், உனது குழந்தை மிகவும் அழகாக உள்ளது, குழந்தையுடன் ஒரு செல்பி எடுப்போம் என்று கூறி ஈஸ்வரியை ராயக்கோட்டை மேம்பாலம் அருகே உள்ள கலைஞர் சிலைக்கு அழைத்து சென்றார். அப்போது அருகிலிருந்த மாரியம்மன் கோவிலுக்கு குழந்தையை அழைத்துச் சென்று வருகிறேன் என்று கூறி பச்சிளம் குழந்தையை எடுத்துச் சென்ற அந்த பெண் நீண்ட நேரம் கடந்தும் திரும்பி வராததால் ஈஸ்வரி அங்கு சென்று தேடியபோதுதான் தனது குழந்தை கடத்தப்பட்டுவிட்டது என்பதை அவர் உணர்ந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் அழுது புலம்பியதை அங்கிருந்த பொதுமக்கள் கண்டு விசாரித்தபோது பெண் ஒருவர் தனது குழந்தையை நாடகமாடி கடத்திச் சென்று விட்டதாக பரபரப்பு புகார் தெரிவித்தார். இது குறித்து ஈஸ்வரி கொடுத்த குழந்தை கடத்தல் புகார் குறித்து கிருஷ்ணகிரி தாலுகா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் குழந்தையை கடத்திச் சென்ற பெண்ணை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் கிருஷ்ணகிரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.